சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாடிட அருள்நிதி சிவபாலா ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்க பாடல். அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும், வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும், வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து, முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலா, முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலா, முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும், முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும், பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம் பாடல். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே, அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு, இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சபூத நவக்கிரக தவத்தினை மிக சிறந்த முறை நமக்காக வழி நடத்திய ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி இசை வடிவம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி பிறவி பயன். ஆறறிவும் அதற்கேற்ற அனுபவ கருவிகளும் பெற்ற மாந்தர் அறவழியில் வாழ்வதற்கு இறை நிலையை தெளிவாக உணர வேண்டும். பேரற வாழ்வில் நிலைத்து இன்று வரை பெற்ற தீவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டு பிறவி தொடரொழித்து தெய்வ நிலையோடு ஒன்றி பேரின்பத்தை பெற வேண்டும். ஈதன்றி மனிதன் தெய்வமாகும் உயர் பேறு பெற வழி இல்லை. பின்பற்றி வாழ்ந்து உய்வோம். பிறவி பயன் அதுவாம் பெற்று நிறைவேதுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, The Greatness of This Birth. Until man comes to realize the fact that pleasure and pain are the results of the transformation of biomagnetism, he continues to exist under the mistaken notion that they are born of the external objects that have come into contact with the body or organs. God realization provides the ability to regulate the sense organs and make use of one's power for performing noble deeds that are of benefit to humankind. The unerring laws of effect, cause and effect, become clear, and the need to observe the tenets of measure and method, besides regulating thoughts, words and deeds in order they do not harm the others, fills the mind. The individual begins to live in peace and harmony with nature and his fellow beings. Absolute space has crumbled on account of its self-compressive force and kinematic quivering to produce the omnipresent formative dust. The power of biomagnetism, which works as the mind in the living beings, defies words. Put to proper use, it helps the individual achieve great things and leads him along the path of virtue and righteousness to find perfection.
Consciousness and Absolute are the same. Knowing about one makes the other evident. Contact with external objects or events leads to an increase in the rate of conversion of biomagnetism in the sense organs. It is perceived in the form of pressure, sound, light, taste and smell by the mind born of the sixth transformation of biomagnetism. Energy waves that are lower in intensity than the levels of conversion in the sense organs go unnoticed. God realization helps regulate the sense organs and conserve biomagnetism, and it goes a long way in making life pleasant. The genetic center is a divine treasure chest that holds the secrets of the entire universe. Our Maharishi has referred to it as the divine court of justice, where the deeds of all individuals are evaluated and justice meted out. It is the soul in the human being. Once man realizes the worth of genetic center, the desire not to harm any living creature wells up automatically. Realization is where he begins to understand the need to perform only noble deeds and ignore everything else. When the real worth of genetic center and its role in the lives of the individuals is fully understood, peace and contentment begin to rule the mind. The cycle of birth and death continues so long as the soul remains burdened by the imprints. The only way to rid oneself of the imprints and purify the mind is through the God realization. So let us make use of this opportunity of this birth to realize the divine and merge the self with it through the practices of meditation and introspection and observing silence often. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து தமிழிலே விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அழைத்தமைகிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிறவி பயன் என்ற தலைப்பில் மகர்ஷியுடைய கவிதைக்கு இன்றைக்கு விளக்கத்தை பார்ப்போம். ஆறறிவும் அதற்கு ஏற்ற அனுபவ கருவிகளும் பெற்ற மாந்தர் அறவழியில் வாழ்வதற்கு இறைநிலையை தெளிவாக உணர வேண்டும். பேரற வாழ்வில் நிலைத்து இன்று வரை பெற்ற தீவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டு பிறவி தொடர் ஒழித்து தெய்வநிலையோடு ஒன்றி பேரின்பத்தை பெற வேண்டும். இதன்றி மனிதன் தெய்வமாகும் உயர் பேறு பெற வேறு வழி இல்லை. பின்பற்றி வாழ்ந்து ஓய்வோம். பிறவி பயன் அதுவாம், பெற்று நிறைவு எய்துவோம். மிக எளிமையான வார்த்தைகள் தான். அதாவது பரிணாம வளர்ச்சியிலே நமக்கு ஆறறிவு என்று சொல்கின்றோம். ஆனால் அந்த ஆறாவது அறிவுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பொதுவாக மக்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஐந்தறிவு வாழ்க்கை தான் வாழ்கின்றோம். அதாவது உடல் தேவைகளை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கின்றோமே தவிர ஆறாவது அறிவு என்பதே மெய்ப்பொருள் அறிவு என்று சொல்வார்கள், இறை உணர் அறிவு. அப்ப இறைவனை மறை பொருட்களை அறிவதற்கான அறிவுதான் ஆறாவது அறிவே தவிர உடல் சார்ந்த தேவைகளையே தேடி அதிலேயே முடிந்து போவது ஆறாவது அறிவின் நோக்கம் அல்ல, பயனும் அல்ல, சிறப்பும் அல்ல. அதை ஏன் உணர வேண்டும் என்றால், வாழ்க்கை என்பதே ஒரு குருட்சேத்திரம் தான். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையில் நடக்கின்ற வாழ்க்கையே ஒரு குருட்சேத்திரம் தான். இதுல பெரும்பாலும் தீயதை செய்வது மிக எளிது. ஆனால் நல்ல பழக்கங்களை, நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றுவது மிக கடினம். ஏனென்றால் மனதின் இயல்பை கீழ் நோக்கி பாய்வதுதான். அதை மேல் நோக்கி உயர்த்த வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய பிரம்ம பிரயத்தனம் என்று சொல்வார்கள். அதனால் மக்கள் எளிதில் எதை செய்ய முடியுமோ அந்த வாழ்க்கையிலே வாழ்கின்ற போது உடல் நோய்களும் மனக்குழப்பங்களும் வாழ்க்கை சிக்கல்களும் சமுதாய சிக்கல்களும் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே தான் இருக்குமே தவிர அது குறையவே குறையாது, இல்லாமல் போகவும் முடியாது. ஆனால் எல்லா மனிதர்களும் விரும்புவது ஒரு நிறைவான அமைதியான வாழ்க்கையை தானே. அப்போ அதற்கு ஏற்ற வாழ்க்கை முறை என்ன என்றால், இந்த பறித்து உண்டு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறை. அடுத்தவருடைய உழைப்பை பறிப்பது, சுதந்திரத்தை பறிப்பது, உரிமையை பறிப்பது, தேவைகளை மறுப்பது, இப்படி பல வகையிலே சுயநலத்தை மையமாக கொண்டு செயல்படுகின்ற போது அவை எல்லாமே பாவச் செயல்களாக மாறி அதுவே தனக்கும் தன்னுடைய சந்ததிக்கும் துன்பத்தை அளிக்கிறது. இதுதான் இயற்கை விதி அல்லது தெய்வ நீதி. இதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு மனிதனும் வளமாக வாழ்வது சாத்தியம்தான். தேவைக்கு அதிகமான பொருள் நமக்கு தேவையில்லை என்ற ஒரு தெளிவு வந்துவிட்டது என்றால் உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லா வளங்களும் நிறைவாக கிடைக்கும். போட்டி, பொறாமை, போராட்டம், போர், யுத்தம் எதுவுமே நடப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. அப்போ நம்முடைய ஆத்மா தூய்மை பெற பெறத்தான் தர்மத்தை நோக்கிய பாதையில் மனம் திரும்புமே தவிர ஆத்மாவிலே களங்கங்கள் அசுத்தங்கள் இருக்கின்ற வரைக்கும் மனம் நல்லது ஏற்கவே செய்யாது. அனுபவத்திலேயே பாருங்களேன், எத்தனையோ யூடியூப் பதிவேற்றங்களை நாம் பார்க்கிறோம். அது எல்லாம் ஒரு நாளிலேயே 2 லட்சம் பேர்லாம் பார்க்கிறார்கள். ஆனால் நல்ல ஒரு உண்மையான மகர்ஷியுடைய தத்துவங்களை பதிவேற்றம் செய்தோம் என்றால் அதை பார்ப்பவர்கள் 100, 200, 1000, 2000 இவ்வளவுதான் இருக்குமே தவிர லட்சக்கணக்கில் எல்லாம் எதிர்பார்க்க முடிவதில்லை. அப்ப என்ன பொருள் என்றால், அறத்தை சார்ந்து வாழ்வதிலே மக்களுக்கு நாட்டம் இல்லை. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், உயர்ந்த பதவிகள் அடையணும், அதுக்கு என்ன வேணா செய்யலாம் என்றுதான் வாழ்கிறார்களே தவிர அதனுடைய சைடு எஃபெக்ட், பக்க விளைவு என்ன என்பதை சிந்திப்பதே கிடையாது. எந்த ஒரு நன்மையும் தர்மத்தின்படி வந்து சேர வேண்டும். இல்லை என்றால் அதற்குரிய சம்பளத்தை நாம் கொடுத்தே தீர வேண்டும். இதுதான் இயற்கை விதி. எனவே இந்த அற வாழ்வில் நிலைப்பதற்குத்தான் நமக்கு ஆன்மீகம் வேண்டும், தெய்வத்தை உணர வேண்டும், தெய்வத்தை அறிய வேண்டும். கடவுளை உணர்ந்தவன் கடமையில் வாழ்வான், கடமையில் வாழ்பவன் கடவுளை நாடுவான் என்று மகர்ஷி அற்புதமான ஒரு சாமியத்தை சொல்றாங்க. அப்போ கடவுளுக்கும் கடமைக்கும் அவ்வளவு நெருக்கம் உண்டு. ஏனென்றால் ஒவ்வொரு செயலுக்கு விளைவாக வருவதே இறைநிலை தானே. எனவே நல்லதை செய்தால் நல்லது பலனாக கிடைக்கும், அல்லதை செய்தால் பாவம்தான் பரிசாக கிடைக்கும். எனவே அந்த பாவத்தின் வெளிப்பாடு என்ன? உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், வாழ்க்கையிலே சிக்கல்கள். இது யாருக்கும் நாட்டம் இல்லை. இதெல்லாம் வேணும்னா கேட்கிறோம். அப்போ இதை தவிர்க்க வேண்டும் என்றால் அறத்தின்படி வாழ்வதே ஒரே பாதுகாப்பு. அந்த அற வழியை ஸ்திரமாக நிற்பதற்கு தெய்வ நீதியை அறிய வேண்டும். தெய்வ நீதியை அறிவதற்கு தெய்வத்தை அறிந்திருக்க வேண்டும். அதுதான் ஆறறிவும் அதற்கு ஏற்ற அனுபவ கருவிகளும் பெற்ற மாந்தர் அறவழியில் வாழ்வதற்கு இறைநிலையை தெளிவாக உணர வேண்டும். இறை உணர்வு வராமல் அறநெறி இருக்கவே இருக்காது.
பேரற வாழ்வில் நிலைத்து இன்று வரை பெற்ற தீவினை பதிவுகளை, ஏன்னா தெரிந்தோ தெரியாமலோ, தெரியாமல் பெற்ற தீய பதிவுகள் தான் அதிகம். தெரிந்து செய்கின்ற தீவினைகளும் சிலது உண்டு. தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் விளைவு வராமல் போகாது. எனவே மன்னிக்கின்ற இயல்பு இறைவனுக்கு இல்லை என்பதை மக்கள் இன்னும் சிந்திக்கும் இல்லை, யாரும் பேசுவதும் இல்லை, பேசினாலும் ஏற்றுக்கொள்வதற்கு மனம் தயாராகவும் இல்லை. தெய்வம் மன்னிப்பது இல்லை. தெய்வம் மன்னித்து விடும் என்று சொல்லி வயிற்றை வளர்க்கின்ற ஒரு கூட்டம் இருக்கு. இவர்கள்தான் மக்கள் தவறு செய்வதற்கு முக்கியமான காரணிகள். ஆனால் அசல் உண்மை என்ன என்றால் தெய்வம் மன்னிப்பது இல்லை. எனவே மன்னிக்க தெரியாத கடவுள், சிந்திக்க விரும்பாத மனிதன், விளைவு துன்பங்கள் அதிகம், இன்பங்கள் கனவில். இப்படித்தான் வாழ்க்கை ஓடும். எனவே இந்த தீவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டு பிறவி தொடர் ஒழித்து தெய்வ நிலையோடு ஒன்றி பேரின்பத்தை பெற வேண்டும். அதாவது பெரும்பாலும் எல்லா மக்களுக்கும் பாருங்களேன், இந்த வாழ்க்கையில ஒரு ஈர்ப்பு நாட்டம் உண்டு. 90 வயசு ஆனாலும் சரி தான் வாழ்ந்துட்டோம், என்னத்தின் மிச்சம் இருக்கு போலாம் என்கின்ற உணர்வு எத்தனை பெரியவர்களுக்கு இருக்குன்னு பாருங்களேன். இன்னும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. காரணம் என்ன என்றால், வாழ்க்கை என்பதே துன்பத்தை தவிர்த்து இன்பத்தை துய்த்து அமைதியில் லயித்து பேரின்பத்தில் கலப்பது. இந்த 4 அனுபவங்களும் வந்தால்தான் நான் நிறைவாக வாழ்ந்து விட்டேன், மேற்கொண்டு எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று மனம் பக்குவம் அடையும். அந்த பக்குவம் வந்தால்தான் நிறைவான ஒரு பிரிவும் வந்து சேரும். எனவே இதை தவிர்த்து இன்ப துன்பத்திலேயே மாறி மாறி உழன்று கொண்டிருந்தால் அமைதி பேரின்பத்தை தரிசிக்காத போது மனம் வந்து வாழ்ந்து விட்டேன் என்ற நிறைவை எட்டவே முடியாது. அப்போ எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் இன்னும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்களே தவிர, சரி போதும் நான் போயிட்டு வரேம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் பார்க்க முடியாது. அதனால் பிறவி தொடர் என்பது ஒரு ஒன்றும் பெருசா இல்லை. லைஃப் is nothing என்பதுதான் என்னுடைய கருத்து. இது இருக்கிறதுனால இதை பண்ணிட்டு இருக்கிறோமே தவிர இல்லைன்னு என்ன குறைய போகுது? ஒன்றும் கிடையாது. எனவே பிறவி தொடர் ஒழித்து தெய்வ நிலையோடு ஒன்றி பேரின்பத்தை பெற வேண்டும். ஈது அன்றி மனிதன் தெய்வமாகும் உயர் பேறு பெற வழி இல்லை. இதை அறியாதவர்களை இன்றைக்கு தெய்வத்தை அறிந்தது போல, தெய்வத்தின் பிரதிநிதிகள் போல மத தலைமை என்ற பெயரிலே மக்களை ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் உண்மையிலே இறைவனை உணர்ந்தார்களோ அவரிடத்திலே அன்பும் கனிவும் நன்றியும் தான் இருக்குமே தவிர வேறு தீய குணங்களே போட்டி பொறாமையெல்லாம் இருக்காது.
இதை தவத்தின் மூலமாக, இறை உணர்வு மூலமாகத்தான் பெற முடியுமே தவிர வேறு வழி இல்லை. எனவே இத்தகைய அறவாழ்வை பின்பற்றி இந்த வாழ்க்கை நிறைவாக வாழ்ந்து முடிப்போம். பிறவி பயன் அதுவாம். இன்னும் வேற என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர்? எடுத்த மனித பிறப்பு எய்தேதே முழுமை என்று அந்த நிறைவை ஆத்மா பெற வேண்டும். அப்ப உடல் திருப்தி, மன திருப்தி, பொருள் திருப்தி, ஆத்ம திருப்தி, இந்த நான்கு வகையிலே நிறைவு பெற்றால்தான் நான் நிறைவாக வாழ்ந்து விட்டேன் என்ற ஒரு மன நிறைவு ஏற்படும். அதில் ஏற்படக்கூடிய பிரிவு இந்த பூமியின் காந்த களத்தை விட்டு குறைந்தபட்சம் சூரிய களத்திற்காக போய்விடும். முடிந்தால் சாய்ச்ச நிலை இறைவனோடு ஒன்றிவிடும். அதுதான் உண்மையான சிவலோக பிராப்தம், வைகுண்ட பிராப்தமே தவிர எல்லோரும் அங்கே போய்விட முடியாதுங்க. வாழ்க்கையை புரிந்து தெளிந்து அறம் சார்ந்து வாழ்பவர்கள் மட்டுமே அந்த சிவலோக பிராப்தம், வைகுண்ட பிராப்தம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
மன்னிக்க தெரியாத கடவுள், சிந்திக்க தெரியாத மனிதன், விளைவுகள். ஆக அருமை ஐயா, நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
இன்றைய இந்த பாடலுக்கு யாராவது சந்தேகங்கள், கேள்விகள் கேட்கணும்னா ஐயாக்கிட்ட கேட்கலாம். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு தமிழிலே விளக்கம் வழங்கிய பிறவி பயன் பற்றிய கவிக்கு ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி முத்துச்சூடற்குடி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம். பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல். பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு வருகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.